இன்றைக்கி நம்ம யார் முகத்தில் முழிச்சோன்னு தெரில. நைட்டு இந்த வழியாக போன ஒரு கதிரடிக்கிற மிஷின்னு நம்ம தோட்டத்துக்கு கரண்ட்டு ஒயரை அத்து விட்டுட்டு போயிடுச்சு. ஆல்மோஸ்ட்டு 100 மீட்ரு தூரத்தில் தான் நம்ம கேபிள் பவர் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த கரண்ட்டு கம்பியிலேருந்து பாருங்கள், ஃபுல்லாக இங்கேருந்து தான் இந்த மரத்துக்கு பின்னாடி இருக்க இந்த கரண்ட்டு போஸ்ட்லேருந்து தான் நம்ம தோட்டத்துக்கு தேவையான கரண்ட் வந்துட்டு இருந்துச்சு.
இங்கே இருந்தால்
ஒரு ஃப்ரீ சர்வீஸ் போக நம்ம ஒரு சர்வீஸ் வீட்டு சர்வீஸ் இருக்குது. ஃபுல்லாக எவனோ வண்டியை விட்டு காலையில் ஒயரை அத்து விட்டு போயிட்டாங்க.
இந்த மிச்சம்
இதுதான் நம்மள்ட்ட இங்கே கிடக்கிற மிச்ச ஒயரு. இந்த பாருங்கள், இப்போ ஃபுல்லாக வந்து கிடக்கு வழி ஃபுல்லாக. இந்த பக்கத்தில் இருக்க போஸ்ட்டு பாருங்கள், ஹெச்டி. இப்போ தான் வந்து ஆல்மோஸ்ட் நமக்கு ஒரு பெரிய எக்ஸ்பென்ஸ் தான். ஃபுல்லாக கேபிள் எல்லாம் மாற்றி இந்த பாருங்கள், 100 மீட்டருக்கு நம்ம எலக்ட்ரீஷியன் டான் ரெடி பண்ணிட்டாரு. ஃபுல் புது ஒயர் இழுத்தாச்சு, கேபிள் எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இது ஆல்மோஸ்ட் ஒரு 1.5 நாள் ஒர்க்கு. இதை ஃபுல்லாக எடுத்துருச்சு. எடுத்து ஒயர்லாம் இழுத்து அங்கே இருக்க தூண் வரைக்கும் கட்டி வச்சாச்சு. நம்ம இபி ஆஃபீஸ்க்கும் இன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஒன்லி நம்ம லைன்மேன் சாருக்காக தான் வெயிட்டிங்கு. அவர் வந்துட்டார் அப்படின்னா இமீடியட்டாக பவர் ஆன் பண்ணிடுவோம். பவர் ஆன் பண்ணிட்டா நமக்கெல்லாம் பவர் கிடச்சிரும். இது பேசிக்காக நம்மளோட லைட்டு ஃபேனு எல்லாம் நம்ம அந்த சின்ன ஃபார்ம் ஹவுஸில் யூஸ் பண்ணுறதுக்கு இதுலேருந்து தான் நம்ம எலக்ட்ரிசிட்டி பில் எடுத்துக்கிட்டு இருக்கோம். இந்தோ இங்கே வரைக்கும் கட்டியாச்சு. அந்த அண்ணன் ஏறி சிரமப்பட்டு மேலேயும் ஏறிட்டார். ஏறி அந்த கயிறையும் கட்டி வச்சுட்டாரு. இப்போ லைன்மேன் வந்தார்னா எடுத்து ஒன்லி வந்து கனெக்ஷன் மட்டும் அதில் கொடுக்க வேண்டியது தான் பாக்கி.